அம்மா குங்குமத்தை பொட்டு வைத்து பூவாடை காளியம்மா முயல்வாய். உரிக்க பம்பை முரசொலிக்க
தாயே
உனக்கு உருண்டு மேளம் தான் ஒலிக்க.
சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரை கோயில் கொண்ட அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாலே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளி.
அலங்கார வாசலிலே.
அப்படியே மேல வா.
ஐயப்பா அலங்கார தோரணம்மா அங்கார ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா
நீ வராத. வாடா.
அடி வரும் சக்தியே.
ஏய். ஏய், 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 ஏய். ஏய், ஏய், ஏய். ஏய்.
திருவிளக்கில் ஒளியிலே திருவாயில்
ஆடா.
திருவாயில்
என்ன மமதையா, திமிரா, ஆங்காரமா?
ஆ
ஏய், வா குப்பா, வருவாயா?
என்னம்மா என்னம்மா?
ஏய், இங்க இருக்கக்கூடிய சபையின் முதல் வந்திருக்க முடியாத அம்மனாகப்பட்டவள் இன்னார் இனியார் என்னுடைய விளக்கம் ஏன் தெரியாது.
ஓ ஆமா ஆமா ஆ ஆ ஆ இனியா தெரியாது. ஆஹா ஆமா நீ சொன்னாதான் தெரியும்.
நீ என்ன பண்ற? நீ என்னடா பண்றவன்?
தாளா தாள அடிக்கிறான், தாள அடிக்கிறான்.
என்ன பண்றவன்?
அதோ வரா பாரு, அதோ
ஏம்மா அவன் வந்து மணியாட்டுறான் மணியாட்டுறாமா.
நான் ஆட்டுறான், அவன் காட்டுறான்,
எங்க காட்டுறான்?
அவன் ஆட்டுறான், அவன் ஆட்டுறான்.
எங்க ஆட்டுறான்? அவன் ஆட்டுறான் ஆட்டுறான் ஆட்டுறான்.
நான் தான்
இங்க வா, இங்க வா.
தாயா உனக்கு படைக்கிறான் தாயா.
என்ன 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 படைக்கிறது?
ஏம்மா
என்னடா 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 என்ன படைக்கிறது என்ன படைக்கிறது?
அம்மா
உனக்கு வர்ணிக்க போறான், வர்ணிக்க போறான் அவன்.
உன் கோயில்ல மணி வச்சிருந்த மணி
வா வா வா.
அந்த கேளுடா. ஏமா வர்ணிக்க போறான் இரு.
இன்னைக்கு பூரா தூங்க விடாத, வா இப்படி வா.
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
இன்னைக்கு பூரா தூங்க விடாத, போன் மேல போன் போட்டு என்ன ஒரு கூத்து எங்க கூத்து கேட்க தெரியுதா?
ஆ ஆ அதே வேலை எனக்கு.
ஆமா. ஆ கேட்க தெரிஞ்சுதா?
கேட்க தெரியுதா? இங்க வந்த உடனே மத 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 தூக்கு மத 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 வா. ஹாய் வாணி
தரமா இருக்கு சாட்டி.
இதே வந்துட்டாத்தா.
கூத்து கத்துக்கு வந்தனா எங்க இருக்கணும்?
ஆ கூத்தாடுறது இருக்கணும்.
கூத்தாடுறத இருக்கணும்.
ஆ முன்ன வரணும் சபைக்கு, முன்ன வரணும்.
முன்ன வரணும் சபைக்கு, முன்ன வரணும். நீ மாட்டு கோழை ஆட்டம் பின்னாடி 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 போய்.
இம்மா என்ன புரிவார் பார்த்தல ஆத்தா?
ஏய், நான் சொல்லக்கூடிய வசனத்திற்கு கரெக்டா பதில் சொல்லணும்.
ஆ ஆ சரி ஆத்தா.
ஏய், அடே கஞ்சா வேறியா?
என்ன சரி கஞ்சாவரியா?
யாரு கேட்டா?
நீ தானே சொல்ல சொன்னது, சொல்ல சொன்னீங்க.
நீ யாரு கேட்ட?
நீ யாரு கேட்டா?
நீ யாரு கேட்டா?
நான் அந்த கைலாய பரம நான் கேட்கலாம்,
நானும் அவர் தான் கேட்டா.
நான் கேட்கலாம்.
ஆ
நீ கேட்கலாமா? நீ நீ கேட்கலாமா?
இப்ப நான் யாரு? நான் யாரு?
நீ யாரு? பூதகரம்.
ஆ அப்ப பூதகனா காயில பரம கேட்கறேன்.
ஆ நீ கேட்கலாமா? நான் கேட்கலாம்டா, நான் கேட்கலாம், நான் கேட்கலாம். நீ கேட்க கூடாது.
சரி ஆத்தா.
ஏய், இதை இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ பிரபஞ்சத்திலே ஆ ஆ ம் ஆ
இந்த பாழாகிய பிரபஞ்சம், இந்த பாழாகிய பிரபஞ்சத்தில் முந்தி முதலாக உற்பணமாகியவர் சக்தி. சக்தியானவர் ஆதி பராசக்தி உருவத்தோடு முந்தைய முதலாக விநாயகரை படைத்தார்.
ஆதி பராசக்தி உருவத்தோடு ஆ அவன் விநாயகர் படைத்த.
இரண்டாவது இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனை படைத்தது.
இரண்டாவதாக சிவன் நாராயண படைத்தீங்கள்.
ஆமா.
ஆ மூன்றாவது பரம கடவுளை படைத்தீங்க.
மூன்றாவது பரமக்கடவுளை படைத்தாங்க. ஆமா.
ஆ ஆ படைத்து ஆ
அதுபோலவே படைத்து உற்பத்தம் செய்து இந்த உலகத்திற்கெல்லாம் தாய் லோகமாதா என்று சொல்ல முடியும் சொல்லக்கூடிய அவர் அம்சத்தோடு இருந்து கொண்டிருக்காங்க.
உலகத்துல தாய் லோகமதன் சொல்லக்கூடிய ஆ ஆ ஆ ஏன் இருக்கக்கூடிய இந்த வேலையிலேயே ஆ ஆமா.
அது ஏன் இருக்கக்கூடிய இந்த வேலையிலேயே என்னை படைத்து உற்பத்தம் செய்திருக்காங்க. ஏன், எதற்காக அப்படி என்று என்னுடைய விளக்கம் உனக்கு தெரியாது.
ஏன் எதற்காக நீங்க சொன்னதான் தெரியும். தெரியாது, சொன்னதான் தெரியும்.
வா.
வாங்க.
அக்கினி பொறி வரங்க.
கொடுத்து அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்து ஆத்தா.
ஆத்தா.
ஆ.
ஒரு முறை வந்தாலே ஒரு முறை வந்தாலே துன்பம் எல்லாம் தீரும் ஆத்தா. அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா பக்தோடி பக்தாலே தக்க சொன்ன பம்பார் ஊதிக்க கட்டி ஆடே சொன்ன.
குமாரண்ணா வர சொல்லு, குமாரண்ணா வர சொல்லு.
பக்தோடி பக்தாலே தக்க சொன்ன பம்பார் ஊதிக்க கட்டி ஆடே சொன்ன. மகமாரி உருமாறி சமயாரி.
உலகங்களே.
ஓ சொல்லாத்தா ஓ ஆத்தா ஓ ஆத்தான்னு.
ஏய், என்னடா? ஆ.